அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான சம் தான், அதாவது ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு மாடல். இது 2018-19 குரூப் 4ல் இந்த மாடலில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி 2016 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. அதனால் நல்லா கவனிங்க. ஒரு தொகையானது தனிவட்டி முறையில் 10 வருடத்தில் இரட்டிப்பாக ஆக வட்டி வீதம் என்னவாக இருக்கும் கேட்குறாங்க. அதாவது வட்டி வீதம் கேட்குறாங்க. சரியா, ஆண்டு கொடுத்துட்டாங்க. அப்போ அதுக்கு ஃபார்முலா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அப்போ 100 by n into k minus 1. இப்போ ஆண்டு வந்து நமக்கு என்ன, 10 வருஷம். அப்போ 10 இன்ட்டு இங்கே கேன்றது என்ன அப்படின்னா எத்தனை மடங்குன்னு பார்க்கணும். இப்போ 2 மடங்குனா கே வந்து 2ன்னு எடுத்துக்கணும், 3 மடங்குனா கே 3ன்ற மாதிரி எடுத்துக்கணும். சரியா, இங்கே வந்து இரட்டிப்பாக ஆக, அப்போ 2 மடங்கு 2 மைனஸ் 1 வந்து 1. அப்போ இதை அடி கொடுத்துட்டோம்னா 10%. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். ரைட்டா? இப்போ இது 2016 குரூப் 4ல் பார்த்தோம்னா 9/4 மடங்குன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம இங்கே கேக்கு பதிலாக என்ன செஞ்சுக்கலாம், 9/4ன்னு எடுத்து செய்யலாம். அதை லாஸ்ட்டாக பார்ப்போம். அதனால் என்ன செய்றீங்கன்னா முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ரெண்டாவது சம்மு குரூப் 4 2018 கேட்டிருக்காங்க. போன சம்மு வந்து 2019 கேட்டது. ரைட்டா? ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆண்டுக்கு 8% வட்டி வீதத்தில் 3 மடங்காவதற்கு பிடிக்கும் காலம் என்னன்னு கேட்குறாங்க. இங்கே என்னென்னா வட்டி வீதம் கொடுத்துட்டு ஆண்டு கேட்குறாங்க. ரைட்டா? அப்போ அதே ஃபார்முலா வந்து நம்ம 100/6ன்னு போட்டுக்கணும். n equal to 100/r into k minus 1. இங்கே வட்டி வீதம் எவ்வளவு, 8%. அப்போ 8 இன்ட்டு k minus 1. இங்கே k வந்து 3 மடங்கு. அப்போ கேக்கு பதிலாக 3ன்னு எடுத்துக்கணும். அப்போ 3 மைனஸ் 1 என்ன, 2. ஒரு ரெண்டா 2, 4 ரெண்டா 8, ஒரு நாலா 4, இங்கே 25 நாலா 100. ரைட்டா? அப்போ 25 ஆண்டுகள். அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த தேர்டு கொஸ்டின் பாருங்கள். இது குரூப் 4 2016 கேட்டது. ஓர் அசலானது 2 வருடத்தில் 9/4 மடங்காக ஆகுமெனில் அதன் வட்டி விகிதம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. வட்டி விகிதம் கேட்குறாங்க. அப்போ நமக்கு வட்டி விகிதத்துக்கு ஃபார்முலா என்ன, 100 by n into k minus 1. நல்லா கவனிக்கணும். அப்போ 100 பை இங்கே n வந்து நமக்கு என்னென்னா வருஷம், அப்போ 2 வருஷம் இன்ட்டு k minus 1. இப்போ எத்தனை மடங்காக ஆகணும், 9/4. அப்போ k வந்து 9/4 அப்படின்னு எடுத்துக்கணும். ரைட். இப்போ இந்த அடி கொடுத்தா என்ன வரும், 50. ஒரு ரெண்டா 2, 50 ரெண்டா 100. இங்கே என்ன செய்யணும்னா கிராஸ் மல்டிப்ளை, அதாவது குறுக்கு பெருக்கல் பண்ணணும். 9 மைனஸ் 4/4.
அப்போ 50 இன்ட்டு 5/4, ரெண்டாவது அடி கொடுக்கலாமா? ரெண்டா 4, இங்கே 25 2. அப்போ 25 இன்ட்டு 5 வந்து 125/2. இப்போ ஆன்சர் வந்து பாருங்கள், எல்லாமே நமக்கு வந்து மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன், அதாவது கலப்பு பின்னத்தில் இருக்குது. அப்போ கலப்பு பின்னமாக மாற்றிடணும். ரைட்டா? இப்போ அடி கொடுத்தா ரெண்டாவது அடி கொடுத்தா என்ன வரும்? 6 2 12, அடுத்து 5 இருக்கா, ரெண்டா 4, மீதம் 1. அப்போ மீதத்தை மேலே எழுதணும், கீழே வந்து டிவைசர், அதாவது அந்த வகுத்து என்னவோ அதை எழுதிடணும். அப்போ 62 1/2%. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஃபோர்த்து சம் பாருங்கள். ஓர் அசலானது 4 ஆண்டுகளில் 2 மடங்காகிறது எனில் வட்டி வீதத்தை காண்க. சரியா? வட்டி வீதம் தான் கேட்குறாங்க. அப்போ R equal to 100 by N into K minus 1. Right. அப்போ 100 பை என் எத்தனை? 4 ஆண்டுகள், 2 மடங்குனா என்ன சொல்லியிருக்கீங்க? 2 மைனஸ் 1 1. கேக்கு மேலே 2 எடுத்துக்கணும். ஒரு நாளாக 4, 7 நாளாக 8, மீதம் 2 5, 25. அப்போ 25%. ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். ரைட். இப்போ வந்து நம்ம ஒரு 4 சம் பார்த்துருக்கோம். இதில் இந்த சம் வந்து 7th third term புக்கில் எக்ஸசைஸ் 2.5ல் 27th சம்மு. இந்த மாடலில் ஒரு சம் தான் புக்கில் இருக்குது. ரைட்டா? ஆனால் எக்ஸாமில் கேட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாடலில் கேட்டிருக்காங்க. அதனால் சில நேரங்களில் இந்த மாதிரி ஃபார்முலா மாதிரி நம்மளாம் எடுத்துக்கிட்டோம்னா என்ன மடங்கு கொடுத்தாலும் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு வீடியோ எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். Thank you.